Audio Jungle. Audio Jungle.
Thirumavalavan இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மூன்றாவது அணி மட்டும் அல்ல, எத்தனை அணி அமைந்தாலும் தேர்தலில் இரு அணிகள்தான் களத்தில் நிற்கும் என விசிக தலைவர் திருமாவளவன் நாகர்கோவிலில் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் ராஜாக்கமங்கலம் கடற்கரையில் நடக்கும் சித்ரா பௌர்ணமி விழாவில் கலந்து கொள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் நாகர்கோவிலுக்கு வருகை தந்தார். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த அவர், பயங்கரவாதத்தை ஒழிக்க இந்தியாவும் பாகிஸ்தானும் இணைந்து செயலாற்ற வேண்டும். உலக அமைதியை சீர்குலைக்கும் பயங்கரவாத நடவடிக்கைகளை அழிக்க அமெரிக்கா, சீனா, ரஷ்யா போன்ற வல்லரசு நாடுகளும் முழுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். நாடு நெருக்கடியான சூழலில் உள்ளது. அரசியல் தலைவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் உள்பட அனைத்து கட்சி தலைவர்களின் கருத்தை அறிய வேண்டியது நாட்டின் தலைமைக்கான பொறுப்பு. எனவே சிறப்பு அமர்வு அல்லது நாடாளுமன்ற கூட்டத்தொடரை ஏற்பாடு செய்ய வேண்டும். எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களையும் கேட்டு அறிய வேண்டும். இந்த விவகாரத்தில் ராகுல் காந்தி முன்மொழிந்ததை நான் வழிமொழிகிறேன். சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்த வேண்டும் என்று அன்புமணி ராமதாஸ் கூறியுள்ளார். ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அதிகாரம் மத்திய அரசிடம்தான் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மூன்றாவது அணி மட்டுமல்ல, எத்தனை அணி அமைந்தாலும் தேர்தலில் இரு துருவ அணிகள் தான் களத்தில் நேருக்கு நேர் மோதும் சூழல் உள்ளது என அவர் தெரிவித்தார்.
உலகெங்கிலும் ஆயுதம் தாங்கிய குழுக்கள் பயங்கரவாத நடவடிக்கைகளில் ஈடுபடும் பேரவலம் பெருகி வருகிறது. உலக அமைதியை சீர்குலைத்து வருகிற இத்தகைய பயங்கரவாத நடவடிக்கைகளை முற்றாக அழித்தொழிப்பதற்கு அமெரிக்கா, சீனா, ரைஸ், ரஷ்யா போன்ற வல்லரசுகளும் முழுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான் ஜனநாயக சக்திகளின் வேட்கையாக உள்ளது. ஆகவே இந்தியா பாகிஸ்தான் இடையே மட்டுமின்றி உலகளாவிய அளவில் பயங்கரவாதத்தை முற்றாக துடைத்தெறிய வேண்டும் என்கிற பெரு விருப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி பதிவு செய்கிறது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் நீதிபதியிடம் அலுவலக உதவியாளராக பணியாற்றிக் கொண்டிருந்த நாகராஜன் என்பவர் இன்று தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். அதற்கான பின்னணி காரணங்களை அவரே வெளிப்படுத்தியிருக்கிறார். அவருடைய குடும்பத்தினரும் அதன் அந்த வீடியோவை பகிர்ந்திருக்கிறார்கள்.
அவர் வேலை செய்த வீட்டில் அந்த நீதிபதி அவர்கள் அவரை கடந்த பல மாதங்களாகவே துன்புறுத்தி வந்திருக்கிறார், இழிவாக பேசி மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கிறார் என்றெல்லாம் அவருடைய மனைவி புகாரில் குறிப்பிட்டிருக்கிறார். இன்னும் அவருடைய உடல் அவருடைய குடும்பத்தினரால் பெறப்படவில்லை. ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனை பிரேத அறையில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பத்திற்கு நீதி வழங்க வேண்டும். அவரை துன்புறுத்திய நீதிபதி மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். நீதிபதி, காவல்துறை அதிகாரிகள் போன்ற மிக உயர்ந்த அதிகாரம் உள்ள பதவிகளில் இருப்பவர்களின் இல்லங்களில் பணியாற்றக்கூடிய வீட்டு பணியாளர்கள், அலுவலக உதவியாளர்கள், இன்னும் இதர கடைநிலை ஊழியர்கள் சொல்லனா துன்பங்களை பல்வேறு வகைகளில் சந்தித்து வருகிறார்கள் என்பது அவ்வப்போது வெளிப்படுகிற கசப்பான உண்மைகளாகும். எந்த துறையாக இருந்தாலும் அலுவலக உதவியாளர்களுக்கு, வீட்டு பணியாளர்களுக்கு, இதர பணிகளை செய்யக்கூடிய கடைநிலை ஊழி ஊழியர்களுக்கு உரிய பாதுகாப்பை அளிக்க அரசு முன்வர வேண்டும். நாகராஜன் மட்டுமல்ல, இதுபோல பலர் பல்வேறு வகையிலான துன்புறுத்தல்களுக்கு ஆளாகி வருகிறார்கள். ஏற்கனவே சில சம்பவங்கள் வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றன. எனவே அரசு இதில் உரிய கவனம் செலுத்த வேண்டும். கடைநிலை ஊழியர்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகளை தடுத்து நிறுத்த வேண்டும். நாகராஜனின் குடும்பத்திற்கு நீதி கிடைக்க ஆவண செய்ய வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வலியுறுத்துகிறேன்.
நாடாளுமன்றத்தில் சிறப்பு கூட்டம் கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
ராகுல் காந்தி அவர்களின் இந்த கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது. நாடு நெருக்கடியான சூழலில் உள்ளது. அரசியல் தலைவர்களின், எதிர்க்கட்சிகள் உட்பட அனைத்து தலைவர்களின் கருத்தை அறிய வேண்டியது நாட்டின் தலைமை அமைச்சருக்கான பொறுப்பு என்று நம்புகிறோம். ஆகவே ஒரு சிறப்பு அமர்வை, நாடாளுமன்ற கூட்டத்தொடரை அல்லது சிறப்பு அமர்வை ஏற்பாடு செய்ய வேண்டும். எதிர்க்கட்சிகளின் கருத்துக்களையும் கேட்டறிய வேண்டும். எதிர்க்கட்சிகள் தமது கருத்துக்களை பதிவு செய்வதற்கான ஒரு வாய்ப்பையும் வழங்க வேண்டும் என்று நான் ராகுல் காந்தி அவர்கள் முன்மொழிந்ததை வழிமொழிகிறேன்.
இந்தியா பாகிஸ்தான் போர் சம்பந்தமா செல்லூர் ராஜுடைய கேள்வி எழுப்பினப்போ ஒரு சர்ச்சையான ஒரு வகையில ராணுவ வீரர்கள் என்ன எல்லையிலேயே போய் போரிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. அது
திமுகவை விமர்சிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் அவர் ராணுவ படையினரையும் வீரர்களையும் கூட குறைத்து மதிப்பிடும் வகையில கருத்து சொல்லியிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது.
தமிழ்நாட்டுல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டார் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் வந்து அவருடைய முழு சித்திரை முழு மாநாட்டுல பேசியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டிய அதிகாரம் படைத்த நிறுவனம் என்பது மத்திய அரசுதான், ஒன்றிய அரசுதான். அரசமைப்பு சட்டம் ஒன்றிய அரசுக்குத்தான் அந்த அதிகாரத்தை அளித்திருக்கிறது. மாநில அரசுகள் அப்படி ஒரு கணக்கெடுப்பை சாதிவாரி அடிப்படையில் மேற்கொண்டால் கூட அதனை இந்திய ஒன்றிய அரசு தங்களுக்கான அதிகாரபூர்வமான தரவாக ஏற்றுக்கொள்ள வாய்ப்பில்லை. அரசமைப்பு சட்டம் அதை அனுமதிக்காது. ஆனால் மீண்டும் மீண்டும் மாநில அரசு செய்யலாம், மாநில அரசு செய்யலாம் என்று பேசுவது விளங்கவில்லை. ஏற்கனவே ஓரிரு மாநிலங்களில் அவ்வாறு கணக்கெடுப்பு நடத்திய போது அதனை மக்கள் தொகை என்கிற அடிப்படையில் ஏற்றுக்கொள்ளவில்லை இந்திய ஒன்றிய அரசு. அதை ஒரு சர்வே என்கிற அளவில் மட்டும்தான் அதை ஏற்றுக்கொண்டது அல்லது அணுகியது. எனவே இந்திய ஒன்றிய அரசின் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, மாநில அரசின் நலத்திட்டங்களாக இருந்தாலும் சரி, அவையெல்லாம் கடைசி மனிதர்கள் வரை போய் சேர வேண்டும் என்றால் சாதி அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. அதனால் பல்வேறு பாதிப்புகள் நேரும், மக்களிடையே சாதி அடிப்படையிலான முரண்கள் கூர்மைப்படும், ஒற்றுமை சீர்குலையும் என்கிற எதிர் கருத்துக்கள் இருந்தாலும் கூட இந்திய ஒன்றிய அரசின் நலத்திட்டங்களையும் மாநில அரசின் நலத்திட்டங்களையும் நூறு விழுக்காடு அனைவருக்கும் சென்று சேரும் வகையில் நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் சாதிவாரி அடிப்படையிலான கணக்கெடுப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்றியமையாத ஒரு தேவை. அதை செய்யக்கூடிய முழு அதிகாரமும் இந்திய ஒன்றிய அரசிடம்தான் இருக்கிறது என்று தெரிந்த பிறகும் திமுக அரசுக்கு எதிராக கருத்து சொல்வது, முதல்வருக்கு எதிராக கருத்து சொல்வது வியப்பாக இருக்கிறது. ஏன் என்று விளங்கவில்லை.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அதிமுகவுக்கு மாற்றாக மூன்றாவது அணி வாய்ப்பு இருக்கா? அப்படி அமைந்தா விசிக பங்கேற்று.
இந்த மூன்றாவது அணி, நான்காவது அணி எத்தனை அணிகள் அமைந்தாலும் அடுத்து வர இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் இருதுருவ அணி அணிகள் களத்தில் நேருக்கு நேர் மோதும் சூழல் தான் உள்ளது. திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, அதிமுக தலைமையிலான இன்னொரு கூட்டணி. அந்த கூட்டணியில் யார் யார் இருக்கிறார்கள் என்று இன்னும் தெரியவில்லை. அந்த கூட்டணிக்கு தலைமை பாஜகவா அதிமுகவா என்பது கூட இன்னும் விளங்கவில்லை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜக இடையே கூட்டணி உருவானது என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் என்பதை விட பாஜக அறிவித்தது என்பதுதான் நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. ஆகவே அவர்கள் பல கட்சிகளையும் சேர்த்து ஒரு அணியாக இன்னும் வடிவம் பெறவில்லை. பாமக தனி ஆவர்த்தனம் செய்கிறது, தேமுதிக அந்த அணியிலே இருந்த இன்னொரு கட்சி அதுவும் இன்னும் தனது கூட்டணி எது என்பதை உறுதிப்படுத்தவில்லை. ஏற்கனவே அதிமுக கூட்டணியில் இருந்தவர்களும் பிஜேபி கூட்டணியிலே இருந்தவர்களும் கூட இன்னும் இதுதான் எங்கள் கூட்டணி என்பதை உறுதிப்பட அறிவிக்கவில்லை. ஆகவே இன்றைக்கு ஒரு வடிவத்தோடு வலுவோடு தொடர்ந்து இயங்குகிற அணியாக மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தான் உள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த கூட்டணியே மாபெரும் மக்கள் ஆதரவோடு வெற்றியை பெறும் என்று நான் நம்புகிறேன்.
இந்த சூழல்ல.
கூட்டணி தலைவருடைய பொறுப்பு, அது எனக்குரிய பொறுப்பு இல்லை. வந்தா யார் வந்தாலும் ரெண்டு ரெண்டு அடையாளப்படுத்தியிருக்கிற சாதியவாத சக்திகள், மதவாத சக்திகள், அவர்களை தவிர வேறு யார் இந்த கூட்டணிக்கு வந்தாலும் அதை அழைக்கக்கூடிய பொறுப்பு அல்லது உரிமை அல்லது அதிகாரம் திமுக தலைவருக்கு, மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவருக்குத்தான் உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.